ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, ஒரு ஒரு செழிப்பான நாளாக உங்களுக்கு இருப்பதாக. இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் நாலாவது வசனத்தை வாசிக்கும் போது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று தாவீது சொல்லுகிறாராம். தாவீதுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுகிறவராய் இருந்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிறவராய் இருந்தார். தன்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளில ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவராய் இருந்தார், அவரை தேடுகிறவராய் இருந்தார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் அதனால் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை ஒரு அரசனாக மாத்தினார் என்று கூட பார்க்கிறோம். ஒரு ஒரு சூழ்நிலையில சவுல் ராஜா தாவீதை துரத்தி கொண்டு வருகிறார். இன்னொரு சூழ்நிலையில தன் மகன் அப்சலோமால் அவர் துரத்தப்பட்டு காடுகளிலும் மலைகளிலும் ஆங்காங்கு ஒளிந்து கொண்டு இருக்கிறவராய் இருக்கிறார். இந்த முப்பத்தி நாலாவது சங்கீதத்தின் மேற்பகுதியில் வாசிக்கும் போது தாவீது அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவர்களால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார் என்று சொல்லுகிறாராம். நம்முடைய சூழ்நிலையில கூட நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரை தேடுகிறவராய் அவருக்கு முதலிடம் கொடுக்கிறவராய் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் கூட இருக்கிற எல்லா பயத்தை அவர் நீங்களாக்குகிறவராய் இருக்கிறார். பயம் நிறைந்த உலகத்துல கடைசி காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பயம், என்னென்ன காரியங்களை குறித்தாலும் இது நடக்குமோ, இது நடக்க வாய்ப்பில்லையோ என்று பயம் நிறைந்த உலகத்துல வாழ்கிறோம். ஆண்டவரை தேடுகிறவர்களாய் இருக்கும் போது, அவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்கும் போது, அவரையே நாம் பற்றி கொள்கிறவர்களாய் இருக்கும் போது, தாவீதை போல எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் கூட இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில என்ன சூழ்நிலையாய் இருந்தாலும் அதை அவர் நீங்களாக்கி எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளில கூட நீங்க பயந்து போயிருக்கிறீர்களா? வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இது நடக்கவில்லையே என்று கவலையோடு கூட இருக்கிறீர்களா? அவரை தேடுகிறவர்களாய் இருக்கும்போது தாவீதை போல நாமும் சொல்லலாம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் என் எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார் என்று சொல்லுவது போல நாமும் அவரை தேடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்க பயத்தை நீங்களாக்குகிறவராயிருக்கிறார். ஒருவேளை வேலை இல்லை என்ற பயமா, இது இந்த ஆசீர்வாதம் நடைபெறவில்லையே என்ற பயமா, இந்த காரியம் நடைபெறவில்லையே என்ற பயத்தோடு இருக்கிறீர்களா? நீங்கள் அவரை தேடுங்கள், நிச்சயமாய் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று தாவீது சொன்னது போல இந்த நாளில நாங்கள் உம்முடைய சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, உம்மை தேடுகிறோம் அப்பா. பயத்தோடு கூட அநேக காரியங்களில சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தேற்றுவீராக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பயம் நிறைந்த வாழ்க்கையில இந்த நாளில நீங்க இடைப்படுவீராக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்வீராக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பயத்தை நீங்களாக்கி விடுவீங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.